Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு வந்து தை கிருத்திகை. இந்த தை கிருத்திகை அன்றைக்கி நாம் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு எல்லாருமே ஒரு விடியலை எதிர்நோக்கி காத்துட்ருக்கோம். தை மாதம் ஆறாம் தேதி நாளைய தினம் வந்து தை கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தினம். தை மாதம் பதினோராம் தேதி தைப்பூச திருநாள் வர இருக்குதுங்க. தை மாதத்தில் வரும் இந்த தைப்பூசம் மட்டும் முருகப்பெருமானுக்கு உகந்ததல்ல, தை கிருத்திகையும் சிறப்பு வாய்ந்த நாள் தாங்க. அதனால தான் இந்த நாளை தவற விடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கை நிறைய சம்பாதிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், கடன் சுமை குறையணும், நோய் நொடி இல்லா வாழ்வை வாழணும், சொத்து சேர்க்கணும் அப்படின்னு முருகப்பெருமானை நினச்சி நாளைய தினம் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்க ஏதாவது ஒரு ரூபத்தில் ஓடோடி வந்து விடுவார் அந்த முருகப்பெருமான். ஏன்னா இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக இருக்கிறவர் இந்த முருகப்பெருமான். பக்தர்களோட கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவர் முருகப்பெருமான் மட்டும்தாங்க. நம்பிக்கையோடு அவர் கும்பிடும்போது கண்டிப்பாக நம்மளை அவர் காப்பாற்றுவார். நமக்கு சில சோதனைகளை வைப்பார். கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபடுறவங்களுக்கு சோதனைகள் இருக்கும். அந்த சோதனையெல்லாம் கடந்து நாம் வரும்போது நம்ம என்ன கேட்டோமோ அதை கண்டிப்பாக முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பாருங்க. குழந்தை இல்லாத தம்பதிகள் நாளைக்கு இந்த விரதத்தை நீங்கள் இருக்கணுங்க. நாளைய தினம் காலையிலே எழுந்து குளிச்சிடுங்க. வெற்றிக்கு உரிய கடவுள் அந்த முருகப்பெருமான் அப்படின்றதுனால இந்த விரதத்தை இருப்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி மட்டுமே கிட்டுங்க. அதிகாலை வேளையில் எழுந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை வணங்கி இந்த விரதத்தை வந்து தொடங்கலாங்க. முடியாதவங்க வீட்டிலேயே விளக்கேற்றி வச்சுட்டு இந்த விரதத்தை தொடங்குங்க. விரதம் இருக்கிறது உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது. சாப்பிடாமல் விரதம் இருப்பது அல்லது பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருப்பது, அப்படி இல்லைன்னா மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. தப்பே கிடையாதுங்க. மனசு மட்டும்தான் முக்கியம். மனசு ஃபுல்லாக முருகப்பெருமானை நினச்சிட்டு மூணு வேளை சாப்பிட்டாலும் அந்த முருகப்பெருமா முருகப்பெருமானோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்குங்க. நாளை தினம் அதிகாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பட்சத்தில் பின் சொல்லக்கூடிய இந்த முருகர் மந்திரத்தை முப்பத்தாறு முறை சொல்லணுங்க. காலையில் நேரம் கிடைக்காது அப்படின்றவங்க மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாங்க. நாளைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய முருகப்பெருமானின் மந்திர வரிகள் இதோ உங்களுக்காக. சக்தி வாய்ந்த முருகர் மந்திரம். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணுங்க. நாளைக்கு மாலையில் பூஜை அறையில் இருக்கிற முருகர் திருவுருவ படம் இருந்தால் அதுக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா சிலைக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க.
நீங்கள் எத்தனை அபிஷேகம் பண்ணாலும் அதில் கண்டிப்பாக வந்து தேன் அபிஷேகம் சேர்த்துக்கோங்க. தேன் முருகப்பெருமானுக்கு ரொம்பவுமே பிடிக்குங்க. நீங்கள் தேன் அபிஷேகம் பண்ணிவிட்டு முருகப்பெருமான் நீங்கள் எதை கேட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாருங்க. நாளைய தினம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அலங்காரம்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு அவங்களோட படத்துக்கு முன்னாடி நட்சத்திர கோலம் போட்டு அதில் வந்து ஆறு விளக்குகளை ஏற்றி ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை எழுதி உங்கள் கோரிக்கையை முருகப்பெருமானோட பாதங்களை வச்சுருங்க. வச்சுட்டு மேலே சொன்ன மந்திரத்தை முப்பத்தாறு முறை உச்சரிச்சிங்க அப்படின்னா ரொம்ப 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 நல்லதுங்க. முருகனுக்கு மிகவும் பிடித்த பஞ்சாமிர்தத்தை நாளை தினம் நெய்வேத்தியமாக வைக்கிறது சிறப்பான பலனை கொடுக்குங்க. அப்படின்னா பால் அபிஷேகம் உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அந்த நெய்வேத்தியம் வைங்க. அதோடு சேர்த்து பஞ்சாமிர்தம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும், அதையும் வைக்கலாங்க. விரதம் இருக்கிறது, வழிபாடு செய்கிறது எல்லாமே அவரவர் சௌகரியத்தை பொறுத்ததுங்க. அவரவருக்கு இருக்கும் நேரத்தை பொறுத்ததுங்க. உங்களால் நாளைய தினம் முருகனுக்கு என்ன வழிபாடு செய்ய முடியுமோ அதை செஞ்சிடுங்க. ஆனால் மேலே சொன்ன மந்திரத்தை மட்டும் உச்சரிக்க மறக்காதீங்க. உங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் இந்த மந்திரத்தை உங்கள் மனசில் நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாங்க. ஒருவேளை உட்காந்து முப்பத்தாறு முறை உங்களால் சொல்ல முடியலை அப்படின்னாலும் நீங்கள் மனசுக்குள்ளே அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்யும்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற நேர்மறை ஆற்றல் நம்முடைய வேண்டுதலை சீக்கிரம் நிறைவேற்றி தர உதவி செய்யுங்க. நாளைய தினம் இந்த மந்திரத்தை சொல்ல யாருமே தவற விடாமல் இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து முருகப்பெருமான்கிட்ட வைங்க. முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வரளி பூக்கள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி பூக்கள் வைக்கலாம், மாலையாக தொடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உதிரி பூக்களாக வைங்க. அப்படி இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கிற எந்த பூ வேணாலும் முருகப்பெருமானுக்கு வைங்க. ரொம்ப எளிமையான தெய்வம், எளிமையான வழிபாடு தான். கந்த சஷ்டி கவசம் படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு தரமாவது கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற வேதனைகள், மனவேதனைகள் கொஞ்சம் கம்மியாகுதுங்க. ஏன்னா இதை நான் ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளோ மனவேதனைகள் இருக்குது அப்படின்னு ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மனவேதனையிலிருந்து விடுபட இந்த கந்த சஷ்டி கவசம் ஒரு மாமருந்தாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லலாம். நமக்கு வந்து சொல்ல டைம் இல்லை அப்படி இல்லைனாலும் ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ போட்டுட்டு கூட நம்ம அந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம காதால் கேட்கலாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. நான் என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற அவசியம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கே தெரியும் எதை நம்ம செஞ்சால் நமக்கு மன திருப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுடைய டைமுக்கு ஏற்ற மாதிரி, வேலைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பூஜைகளை நீங்கள் செஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்ல மறந்துடாதீங்க. முருகப்பெருமான முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும்.